Hi friends, Greenland Mettur தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கூடிய அந்த அம்மன் தொட்டியம் அரங்கூரில் கூடிய ஸ்ரீ காமாட்சி அம்மன் தான். அந்த கோவிலுக்கு இன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால குடும்பத்தோடு போயிருந்தோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். சேலத்துலேருந்து நாமக்கல், நாமக்கல்லிருந்து தொட்டியம், தொட்டியத்திலிருந்து ஒரு கிராமம் கிட்டத்தட்ட வந்து அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோவில் தான் அரங்கூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் கூடிய காமாட்சி அம்மன். வடக்கு அரங்கூர்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அம்மன்கிட்ட நம்ம என்ன வந்து வேண்டிட்டு நம்ம மனசு விட்டு வேண்டிட்டாலுமே உடனே வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன். பாருங்கள், அபிஷேகத்தை கொடுத்துருந்தோம். அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் ஆகிடுச்சு. அன்னதானம் பண்ணாங்க. இன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால அன்னதானம் பண்ணாங்க. நான் சக்கரை பொங்கல் வைக்க சொல்லியிருந்தேன். சக்கரை பொங்கலும் எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா நீங்களும் போயிட்டு வாங்க. தொட்டியத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வடக்கு அரங்கூர் அம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எங்கள் அப்பா வீட்டு குலதெய்வம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த இடம் பார்க்குறதுக்கே பசுமையாக இருக்கும். எல்லாம் வாழைத்தோப்பு, வாய்க்கால் பாசனம் இருக்கக்கூடிய இடம். ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்சால் நீங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.